ஹாய், இன்னைக்கு நைட் டின்னர் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. தக்காளி சாப்பாடு வித் தயிர் பச்சடி.
செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு 3 டம்ளர் அரிசி எடுத்து 1 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டேன். இதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணணும். அதுக்கு 8லேருந்து 10 வரமிளகா, 4-5 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, அரை ஸ்பூன் சோம்பு, 2 ஏலக்காய், 4 சின்ன துண்டு பட்டை, அரை ஸ்பூன் கசகசாங்க. இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தாளிப்புக்கு வந்து 2 பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா, 8லேருந்து 10 தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி தழை எடுத்திருந்தேன். இன்றைக்கி வந்து குக்கரில் தாங்க செஞ்சுருந்தேன். இது எங்கள் அத்தை வைக்கிற ஸ்டைலில் வச்சுருந்தேன். சிம்பிளாக தாங்க இருக்கும். இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பெருசாக இருக்காது. ஆனால் டேஸ்ட் வந்து நிஜமாலுமே வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வெங்காயம் பச்சை மிளகாயும் ஆட் பண்ணி அது வெங்காயம் வணங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்திட்டேன். அது கூடவே அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டும் போட்டு நல்லா வணக்கணும். வெங்காயம் நல்லா வணங்கின பின்னாடி இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி சேர்த்தி அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்திட்டேன் தக்காளி வணங்குறதுக்காக. தக்காளியும் எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம நல்லா வணக்கிக்கணும். தக்காளியும் எண்ணெயும் பிரிஞ்சு வந்த பின்னாடி ஊற வச்சிருக்கிற அரிசியை சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி வீதம் மொத்தம் 6 டம்ளர் தண்ணி ஊற்றி 3 விசில் விட்டு எடுத்துட்டேங்க. இவ்வளோ தாங்க தக்காளி சாப்பாடு. இது செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
வாங்க சாப்பிடலாம்.